வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். கவின் செல்வகணேஷ் ஆவண படுகொலை கண்டித்து தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வு இயக்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். கவின் செல்வகணேஷ் அவல படுகொலை கண்டித்து சென்னை வியாசார்பாடி பகுதியில் சிபிஐ சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசே நடவடிக்கை எடு, கவின் செல்வகணேஷ் ஆவண படுகொலைக்கு நீதி வேண்டும், மேலும் தொடர்ந்து தலித் மக்கள் மீது வன்முறை தாக்குதலை தடுத்து நிறுத்திட வேண்டும் என பலர் கோரிக்கைகளை வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். குறிப்பாக தமிழகத்தில் தொடர்ந்து தலித் மக்கள் மீது நடத்தப்படும் வன்முறை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும், உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு ஆவண படுகொலை மற்றும் தலித் மீது நடத்தப்படும் வன்முறைகளை தடுக்க நிறுத்த வேண்டும், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
அன்றைக்கு ஊமை பாசைதான், அன்றைக்கு வரி வடிவம் தான். அன்றைக்கே மனிதன் காதலுக்கு எதிர்ப்பு இல்லை, அன்றைக்கு ஜாதி கிடையாது. ஆனால் என்றைக்கு மனித குலம் வரி வடிவத்திலிருந்து எழுத்து வடிவத்துக்கு வந்ததோ, என்றைக்கு நாகரிகமான வாழ்க்கைக்கு மாறினார்களோ, அன்றைக்கு தான் ஜாதி தோன்றியது, அன்றைக்கு தான் மதம் தோன்றியது. மனிதன் நாகரிகம் அடைய அடையத்தான் காதலுக்கு எதிர்ப்பு வருகிறது. எனவே இந்த நிலை கூடாது என்பதுதான் தமிழ்நாடு ஒடுக்கப்பட்ட வாழ்வு வரைக்கும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடந்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் சட்டம் சொல்லுகிறபடி இனி தமிழ்நாட்டில் சாதி ஆணவ படுகொலைகள் நடக்காமல் இருக்க வேண்டும் சொன்னால் சிறப்பு சட்டம் இயற்றினால் மட்டும்தான் அதை தடுத்து நிறுத்த முடியும். இன்றைக்கும் இந்தியாவில் ஏறத்தாழ ராஜஸ்தான் மாநிலத்தில் மட்டும்தான் இந்த சிறப்பு சட்டம் இருக்கிறது. எனவே அதையொட்டி தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த சட்டத்தை தானே முன்வந்து இந்த சட்டத்தை தானே முன்வந்து தமிழ்நாட்டினுடைய எதிர்கால பட்டியலின மக்கள் நலன் கருதி மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகிற காலங்களில் சட்டமன்றத்தில் தலித் மக்களை, குறிப்பாக பட்டியலின மக்களை காதலிக்கிற இளைஞர்களை, மாணவர்களை பாதுகாக்க விதமாக இந்த அரசியல் விதிப்படி இந்த மக்கள் நலன் கருதி தனி சிறப்பு சட்டத்தை மாண்புமிகு முதல்வர்கள் இயற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை சார்பில் மாண்புமிகு தமிழர்களுக்கு வேண்டுகோள் விடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அன்போடு முடித்துக் நன்றி, வணக்கம்.
இந்த கொடுமைகள்தான் இந்திய நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் அவர்களே முன்னின்று ஜாதியை தூண்டி கொண்டிருக்கிறார்கள். நாட்டை ஆளுகின்ற பிரதமர், உள்துறை அமைச்சர், முதலமைச்சர்கள் போன்றவர்கள் இப்படிப்பட்ட ஜாதியை தூண்டுகிறார்கள். ஆனால் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அரசாங்கத்திற்கு அவமான அவமானத்தை தேடி தேடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஜாதி வெறிகள். எனவேதான் நம்முடைய தமிழகத்தை முதல்வரை நாம் வலியுறுத்துவது, ஜாதியை வெறி பிடித்தவர்களுக்கென்று ஆணவ படுகொலையை கண்டித்தவர்களை சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். சிறப்பு சட்டம் இயற்றினால் மட்டும் போதாது, ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் மனதிலிருந்து ஜாதி வெறி ஒழிய வேண்டும். அப்போதுதான் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு. ஓட்டு போடுகின்ற மக்கள் இன்றைக்கு யாரை நம்பியிருக்கின்றார்கள்? ஆளுகின்ற ஆட்சியாளர்களை. அவர்களே முன்னின்று ஜாதி வெறியை தூண்டி மதவெறியை தூண்டி மக்களை அழிக்க நினைக்கின்ற ஒரு சம்பவத்தை தான் இன்றைக்கு ஆளுகின்ற ஆட்சியாளர் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதற்கெல்லாம் ஒரே காரணம் மக்கள் தான். மக்கள் இப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு முன்வர வேண்டும். எப்போது மக்கள் திரண்டு இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்களை இப்படிப்பட்ட சட்டத்தை எதிர்த்து போராடுகிறார்களோ அப்போதுதான் இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காண முடியும் என்று கேட்டுக்கொண்டு குறுகிய காலத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிக
எஸ் கே சிவா அவர்கள் நிறைவுரை நிகழ்த்திருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பங்கேற்றிருக்கக்கூடிய வேலை நேரத்தில் வேலை நேரத்திலும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பெரும்பாலான தோழர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். நமது ஆர்ப்பாட்டத்தில் நமது மாநில பொதுச் செயலாளர் மு வீரபாண்டியன் கலந்து கொண்டு ஒரு ஒரு கூட்டத்திலும் ஒரு வரியை அடிக்கடி சொல்வார், மனித மனங்களிலிருந்து உலர்ந்து உலர உதிர வேண்டும் இந்த ஜாதி என்ற இந்த சொல்லும் இந்த செயலும் என்று ஒவ்வொரு கூட்டத்திலும் பதிவு செய்வார். இந்த கருத்தை பதிவு செய்து எஸ் கே சிவா தோழர்கள் நிறைவாக உரையாற்றுவார்.
அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைய தினம், நேற்றைய தினமும் இன்றைய தினமும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இங்கே வடசென்னையில் இங்கே ஆர்ப்பாட்டத்தில் திட்டமிட்டு ஒரு நாளுக்கு முன்பு முடிவெடுத்து இன்று காலை உடனடியாக ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருப்பது, அதிலும் தோழர்கள் இந்த வேலை நேரத்தில் காலையிலிருந்து ஒரு சாதிய எதிர் போராட்டத்திற்கு பங்கேற்றிருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. மீண்டும் அவர்களுக்கு மாநில குழுவின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இன்றைக்கு இந்த சாதிய ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகியிருக்கிறது. இதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து இதற்கான ஒரு தனி சட்டத்தை, சிறப்பு சட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக அதிலே நேரடியாக பல்வேறு பாதுகாப்பு விஷயங்களை ஏற்படுத்த முடியும் என்பதற்காக தனி சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று தமிழ்நாடு அரசாங்கத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசையும் சரி, சென்ற அதிமுக அரசையும் தொடர்ந்து வலியுறுத்தி வருவது தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம். இந்த தனி சட்டம் வருவதன் மூலமாக இவர்கள் மீது தண்டனை மட்டுமல்ல, காதலிக்கக்கூடிய சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பை அது ஏற்படுத்தும் என்பதற்காக அந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். சமீபத்தில் கூட சட்டமன்றத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அங்கே ஒரு மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது அதிலே சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்த போது இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இது தனி சட்டம் தேவையில்லை, ஏற்கனவே வன்கொடுமை சட்டங்கள் இருக்கிறது, எஸ்சி எஸ்டி சட்டங்கள் இருக்கிறது, அதுவே அவர்களுக்கு பாதுகாப்பானதுதான் என்று சொல்லி இந்த சட்டத்தை ஒரு அதனுடைய புரிதல் இல்லாமல் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள். அது தவறு என்பதை பலமுறை நாங்கள் சுட்டிக்காட்டியது மட்டுமல்லாமல் இப்ப இது போன்ற சம்பவங்கள் நடைபெறப்படுவதெல்லாம் அந்த சட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை இன்றைக்கு அரசினுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்ல இருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே குறிப்பாக கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் சாதி ஆணவ கொலைகளும் சாதிய பிரச்சனைகளும் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஐந்து காலங்களில் தமிழ்நாட்டில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் சாதிய கலவரங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்படி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் ஒரு கட்டத்தில் சாதிய கலவரத்தின் மூலமாக நூற்றுக்கணக்கான பேர் அங்கே படுகொலை செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் வீடுகள் சூறையாடுகிறதை தடுக்கக்கூடிய வகையிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர், இன்றைக்கு தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நூற்றாண்டு கண்ட மிகப்பெரிய தலைவர் தோழர் நல்லக்கண்ணு அவர்களுடைய தலைமையிலே அங்கே மக்களிடையே ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய வகையில் தொடர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அந்த சாதிய கலவரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு தென் மாவட்டங்களிலே அதிக கவனம் செலுத்தி அங்கே இருக்க
தமிழக அரசு, தமிழக அரசு, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, சாதி வெறி கொலைகளை தடுத்து நிறுத்த சட்டம் ஏற்று. நீதி வேண்டும், நீதி வேண்டும். நவீன இழந்த குடும்பத்திற்கு, கவினை இழந்த குடும்பத்திற்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கவினை இழந்த குடும்பத்திற்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். ஜாதி வெறியை தடுத்து நிறுத்த ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஓயாது, ஓயாது.
ஜாதி கொலை ஒழியும் வரை, ஜாதி கொடுமை ஒழியும் வரை, ஜாதி வெறி ஒழியும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது. தமிழக அரசு, தமிழக அரசு, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, ஜாதி கொலையை தடுத்து நிறுத்து, ஆணவ கொலையை தடுத்து நிறுத்து.
மாவட்டம் தூத்துக்குடி ஆகிய இரண்டும் ஒன்று சேர்ந்த போல் வசிக்கக்கூடிய கவின் கணேஷ், அவரோடு படித்த மாணவி இருவருக்கும் காதல். இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் சொல்வதைப் போல் ஒரு ஆண் ஒரு பெண் தன் விருப்பத்தை பூர்த்தி செய்கிறார்கள் அரசியல் சட்டம் சொல்லுகிறது. காதலுக்கு ஜாதி தடையில்லை, மதம் தடையில்லை, மொழி தடையில்லை. ஆனால் இன்றைக்கு ஜாதி மேலோங்கி இருக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி தொடர்ந்து சாதிய ஆணவ கொலைகள் அரங்கேறி வருகிறது. ஏறத்தாழ இந்தியா முழுவதும் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் இதுவரை சாதிய ஆணவ கொலை படுகொலைக்கு பட்டியலின மக்கள் தான் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆட்சிகள் மாறுகிறது, அதிகாரங்கள் மாறுகிறது. ஆனால் பட்டியலின மக்கள் மீதான தாக்குதல் என்பது இதுவரை எந்த ஆட்சியாலும் நிறுத்தி நிறுத்த முடியவில்லை. காரணம், அந்தந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய சாதியினுடைய போக்கு அப்படி ஒரு தன்மையை நிலைநிறுத்துகிறது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, இதை சொல்லுகிற போதே ஒரு பெரும் பெருமிதம் கொள்ளலாம். ஆனால் இந்த திராவிட மாடல், இந்த சமூக நீதி ஆட்சியில் தான் ஏறத்தாழ பத்து சாதி ஆணவ படுகொலைகள் அரங்கேறியிருக்கிறது. எனவே இதை தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமைகள் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் இது போன்ற சாதி ஆணவ கொலைகள் நடைபெறாமல் இருப்பதற்கு இன்றைக்கு ராஜஸ்தான் மாநிலத்தில் சிறப்பு சட்டம் இயற்றப்பட்டு அது நடைமுறையில் இருக்கிறது. அதே போல் தமிழ்நாட்டிலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பட்டியலின மக்களின் நலன் கருதி இந்த சாதி ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்துவதற்காக தனி சிறப்பு சட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் இயற்ற வேண்டும். அதன் மூலம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பட்டியலின மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் கல்வியில், வேலைவாய்ப்பில் மிகவும் இதுவரை எத்தனை பேர் எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த குடும்பங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு உத்தரவாதத்தை மாண்புமிகு தமிழர்கள் உத்தரவாதம் தர வேண்டும்.
அதிமுக ஆட்சியில, கடந்த கால அதிமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீரா இருந்தது. இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து படுகொலைகளும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போகல, அதை எப்படி பாக்குறீங்க? கடந்த ஆட்சிக்கும் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் அதிமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு கெட்டு போகலன்னு சொல்லவே முடியாதுங்க. அதிமுக ஆட்சியில் இருக்கிறப்ப தான் அன்னைக்கு முப்பத்தாறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் இதே தமிழ்நாட்டில். இவர்கள் ஆட்சியில் பத்து பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார்கள். எனவே ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் இந்த அவலநிலை தொடர்கிறது, நீடிக்கிறது. ஆட்சி மாற்றம் தேவையில்லை, கொள்கை மாற்றம் தான். அது அண்ணா திமுகவா திமுக என்பது முக்கியம் இல்லை. இந்த இரண்டு ஆட்சியில் இருந்தாலும் கூட கொள்கை மாற்றம் வந்தால்தான் பட்டியலின மக்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும்.
பேரு பொறுப்பு சொல்லுங்க.
லீ உதயகுமார், மாநில செயலாளர், தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம்.